காய்ச்சலை குணமாக்கும் அதிசய keerai தான் இந்த தவசிக்கீரை. தூதுவளை, துளசி போன்ற உடலுக்கும் உள்ளத்திற்கும் நன்மை தரக்கூடியது தவசிக்கீரை. எனவே எல்லோரும் இக்கீரையை வீட்டிலேயே வளர்ப்பது மிகுந்த நன்மை தரக்கூடியது. தவசிக்கீரையில் காய்ச்சலை குணமாக்க பி குரூப் வைட்டமின்களும் உடலை நன்கு தேற்றக்கூடிய புரதம், மாவுச்சத்து, கொழுப்பு என மூன்றும் தாராளமாக உள்ளது. வைட்டமின்கள் நிறைந்த keerai என்பதால் அனைத்து வயதினர்களும் சாப்பிட வேண்டும் என மருத்துவர்களால் பரிந்துரைக்கும் keerai இது. இக்கீரையில் ஆக்சாலிக் இல்லை என்பது அதற்கு காரணம். சாம்பாரில் சேர்த்தும் சாப்பிடலாம். சுவையுடன் உடல் நலனை புதுப்பிக்கவும் கூடிய ஆண்மை குறைவை போக்கும் ஆர்ஜினின் அமினோ அமிலம் தாராளமாக இக்கீரையில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. துளசி இலைகளை பச்சையாக மென்று சாப்பிடுவதைப் போல் இதன் இலைகளையும் பறித்து சுத்தம் செய்து சாப்பிடலாம். வடை மாவு, தோசை மாவில் பொடியாக நறுக்கி சேர்த்து தயாரித்தும் சாப்பிடலாம். சுவையாக இருக்கும் உடல் நலனை பாதுகாக்கக்கூடிய அனைத்து சத்துக்களையும் ஒருங்கே கொண்ட keerai என்பது. அத்துடன் மனநிலையையும் நன்கு பேணக்கூடிய keerai தான் இந்த தவசிக்கீரை. மேலும் தவசிக்கீரையை எப்படி சாப்பிட்டால் என்ன நோய் குணமாகும் என்பதை அறிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.